சற்றுமுன் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் திமுகவுடைய பொய்யான வாக்குறுதிகள் குறித்து மற்றும் ஆசிரியர்களை ஏமாற்றும் இந்த திமுக அரசை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அதாவது போன ஆட்சி ஏடிஎம்கேல இருந்தப்ப திமுக வந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆசிரியர்களை ஏமாற்றி உள்ளது. முக்கியமா பாஜகவுடைய முன்னாள் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொய்யான வாக்குறுதிகள் கூறி ஆட்சிக்கு வந்த திமுக கடந்த நான்கு ஆண்டுகளாக பொதுமக்களை வஞ்சிப்பதையே தொழிலாக வைத்திருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முதல் பள்ளி கல்வித்துறையில் இசை, ஓவியம், தையல், உடற்பயிற்சி உள்ளிட்ட எட்டு பிரிவுகளில் பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்களாக பணியாற்றி வந்த பன்னெண்டாயிரத்துக்கும் அதிகமான ஆசிரியர்களை ஆட்சிக்கு வந்ததும் பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுப்போம் என்று தனது தேர்தல் வாக்குறுதி எண் நூத்தி எண்பத்தி ஒன்னில் கூறிய திமுக கடந்த நான்கு ஆண்டுகளாக ஏமாற்றி வருகிறது. ஒவ்வொரு முறை ஆசிரியர்கள் கோரிக்கை வைக்கும் போதும் பொய்யான நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றி வருகிறது திமுக அரசு. ஜனநாயகத்தின் மீதுள்ள நம்பிக்கையால் ஒவ்வொரு முறையும் ஆசிரியர் பெருமக்கள் தங்கள் போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்பும் போதும் அவர்கள் கோரிக்கையை அத்தோடு மறந்து விளம்பர ஷூட்டிங்கில் நடிக்க சென்று விடுகிறார் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள். முதலமைச்சர் தொடங்கி ஒட்டுமொத்த திமுக அமைச்சர்களும் சிலை வைப்பது, பெயர் வைப்பது என ஊடகங்களில் ஒரு நாள் தலைப்புச் செய்திக்காக அலைந்து கொண்டிருக்கிறார்களே தவிர உண்மையான மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்துவதில்லை. கடந்த நான்கு ஆண்டுகளாக அறவழியில் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடி கொண்டிருக்கும் பகுதி நேர ஆசிரியர் பெருமக்களுக்கு திமுக அரசுடைய பதில் என்ன அப்படின்னு நம்ம முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் கேள்விகளால திமுக அரசை கிழித்தெடுத்திருக்காரு. வாக்களித்த மக்களை வஞ்சிப்பது திமுகவுக்கு புதிதல்ல என்றாலும் நாட்டின் எதிர்காலமான மாணவர்களை சிறந்தவர்களாக உருவாக்கும் அர்ப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் ஆசிரியர்களை இப்படி தங்கள் உரிமைகளுக்காக போராடும் அவல நிலையில் வைத்திருப்பது கடும் கண்டனத்துக்குரியது. உடனடியாக பகுதி நேர ஆசிரியர் பெருமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை பரிசீலித்து நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் தொடர்ந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆசிரியர்களை மட்டுமல்லங்க, நம்ம தமிழ்நாட்டு மக்களையுமே பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்றி வைத்திருக்கிறது இந்த திமுக அரசு. அதற்கு தான் இந்த ஆசிரியர்கள் போராட்டத்தை முன்னிறுத்தி annamalai அவர்கள் திமுக அரசை கேள்விகளால கிழித்து தொங்க விட்டுருக்காரு. இன்னும் இப்ப பாருங்க, தொடர்ந்து பொய்யான வாக்குறுதிகளை இப்பொழுதே நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி விட்டாரு. அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாகுபாடின்றி அனைத்து குடும்பத்திற்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும், குடும்ப தலைவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர்ந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏ மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வர துடிக்கும் இந்த திமுக அரசை மக்கள் புறக்கணிக்க வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.